சூரியன் நல்ல காஞ்சி ஓரளவு சூரியன் காயுதுன்னு சொல்லுவாங்களே, நிலவு காயுத மாதிரி நல்ல சூரியன் வந்து குளிர் இல்லாத ஒரு முதல் நாள் தோட்டத்தில் வந்து நாங்கள் நல்லா அனுபவிக்க முடியுது. போன வாரம் ஸ்டாலின் கடலூர் வருகை, நெய்வேலி வருகை இதெல்லாம் பற்றி பேசணும்னு நினச்சேன். வந்த அன்றைக்கே பேசணும்னு நினச்சேன். அப்புறம் நிறைய வேலை இருந்தது, அதனால் முடியல. சில வேறு விஷயங்களையும் பேச வேண்டியதாக இருந்தது. அதில் பத்து திட்டங்களை அறிவிச்சிருந்தார் இருக்கிறாரு பத் நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு. எல்லாத்தையும் சொல்ல விரும்பலை, ஒரு முக்கியமான ரெண்டு மூணு மட்டும் சொல்கிறேன். அவர் சொன்ன ஒரு மூணு விஷயத்தை வச்சுப்போம். முதல்ல கடலூரில் கெடிலம் ஆற்றுக்கு ம குறுக்கால பாலம் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடந்துகிட்ருக்கு. அது ஓகே, அது நடந்துகிட்ருக்கு, வரவேற்கிறோம். அது வந்து எப்போ ஆரம்பித்தது, இது ரெண்டாவது பாலம்னு நினைக்கிறேன். அது நடைபெறும், அது முடியும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது திட்டம் வந்து இப்போ இந்த விஷயம் இப்போ பேசும்போதே சொல்லிவிடுவேன். இதுவே வந்து கடலூரில் இருக்கிற திட்டத்தை வச்சு பேச மட்டும் விட்டுட்டு இருக்கிற திட்டத்தை நடக்கிற நடைமுறையில் இருக்கிற பாலம் கட்டுறத நல்லது தான், அதை சொல்கிறத விட்டுட்டு அந்த பாதாள சாக்கடைன்னு சொல்லி எனக்கு ஒரு பத்து வருஷமாக அதை கேள்விப்பட்டுருக்கேன். அது ஜெயலலிதா மேலேயும் எனக்கு குறை தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து தற்செயலாக மருங்கூரில் இருக்கும்போது அவங்க பாதாள சாக்கடை திட்டம் முடிஞ்சிட்டுனே சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் போய் அந்த ம கடலூருக்கு வேண்டியது வேறு எதுவும் கிடையாது. பெரிய பெரிய கட்டடம் அது இதெல்லாம் தேவையில்லை. கடலூருக்கு தேவை இந்த குப்பைங்களை ரீசைக்கிள் பண்ணுறது, மறுசுழற்சி பண்ணுற ஒரு ஆலை, மறுசுழற்சி பண்ணுற ரீசைக்கிளிங் சென்டர். அடுத்தது பாதாள சாக்கடை. அது எந்த சாக்கடையோ பாதாள சாக்கடை இருக்கணும். அதில் முக்கியமாக முக்கியமான விஷயம் அதில் வந்து இந்த பாலா பாதாள சாக்கடை செயல்படணும். எங்கே பார்த்தாலும் குப்பையும் கூலமும் சாக்கடையும் தாங்கி தேங்கி நிற்கக்கூடாது. குப்பைங்கள்லாம் அள்ளப்படணும், வீதிகள் சுத்தமாக இருக்கணும். அது இது முக்கியம். கடலூருக்கு இன்னொரு விஷயத்தில் திரும்ப வரேன். கடற்கரை கடற் கடலூர் வந்து ஒரு இயற்கையான நகரம். இதை வந்து எவனும் சொதப்பாத இருந்தாலே போதும், சொதப்ப முடியாது. இப்போ விழுப்புரம் இன்னும் ப பல சுற்றி இருக்கிற நகரத்தெலாம் நிறையா மாற்றம் செஞ்சுட்டு வராங்க, அழிச்சிட்டு வராங்கன்னு சொல்கிற மாற்றம் செஞ்சுட்டு மாற்றம் செய்தால் அது வந்து வளர்ச்சின்னு நான் சொல்ல மாட்டேன். அது என்ன என் பார்வையில் வளர்ச்சி என்னென்னா, இப்போ கடலூரில் பாதாள சாக்கடை வேலை செய்யணும், குப்பைகள் அள்ளப்படணும், இந்த கேபிள்லாம் இருக்குல்ல, எலக்ட்ரிசிட்டி மின்சார கேபிள்லாம் அண்டர் கிரவுண்டில் போகணும். அதே மாதிரி தான் வீட்டுக்கு வீடு கேஸ் பைப் லைன் வரணும், வீட்டுக்கு கேஸ் சப்ளைக்கு. இதுதான் நான் எதிர்பார்க்குறேன் கடலூரில். அதான் அடிப்படை வசதி. அடுத்தது கடலூரில் ஒரு மருத்துவமனை இருக்குது. அப்போவே கடலூர் மருத்துவமனை மாவட்டம் ஃபுல்லாக இருக்கிற மக்கள் எல்லாம் அங்கே வந்துட்டு இருந்தாங்க. தென்னார்காடு மாவட்டம் இருக்கும்போதே கடலூர் அரசு மருத்துவமனை அது வந்து நாற்பது வருஷமாக முன்னேறவே இல்லை.
இந்த விஷயத்தை திரும்ப வரேன். ரெண்டாவது வந்து பி முட் முட்லூர்லேருந்து சேத்தியாத்தோப்புக்கு நாலு வழிச்சாலை போடப்படும் சொல்லியிருக்காரு ஸ்டாலின். நல்லது, வரவேற்கிறோம். நடந்தால் பார்ப்போம், நடக்கும்போது பார்ப்போம். மூன்றாவது அவர் சொல்லியிருக்கிறது வந்து மொத்தம் பத்து திட்டத்தில் அந்த மூன்று விஷயத்தை மட்டும் தான் நான் பேசுகிறேன். மூன்றாவது அவர் சொல்கிறது வந்து Panruti யில் அறிவியல் கலை கல்லூரி, அரசு கல்லூரி பதினஞ்சு கோடியில் கட்டப்படும் சொல்கிறாரு. Panruti க்கு இந்த பொதுவாக இந்த கலை அறிவியல் கல்லூரி தேவையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை, புதுசாக தேவையில்லை தமிழ்நாடு ஃபுல்லாக. ஏன்னா நிறைய இந்த பிஏ பிஎஸ்சி படிச்சுட்டு வேலை இல்லாத திறமை இல்லாத தான் இருக்காங்க. அந்த மாதிரி டிகிரியால் ஒரு பிரயோஜனம் இருக்குமா தெரியல. ஆனால் அந்த டிகிரிங்களை வச்சு மேலே வக்கீலுக்கு படித்தாலோ வேறு இன்னொரு படிப்பு படித்தாலோ எம்பிஏ அப்படி படித்தாலோ பிரயோஜனம் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான கல்லூரிகள் இருக்குது, அதுக்கு தேவை மாணவர்கள் சேர்க்கை விட அதிகமாக இடம் இருக்குது. மா இருக்கிற மாணவர்களை விட கல்லூரியில் இருக்கிற இடம் நிறையா இருக்குது. அந்த கல்லூரிகளை மேம்படுத்தி தரப்படுத்தினாலே போதும். உதாரணத்துக்கு இப்போ கடலூர் கடலூரில் இருக்கிற அரசு கல்லூரி கலைக்கல்லூரியே போதும். கலை அதாவது கல்லூரி இருக்கிறது மட்டும் இல்லை, அது எந்த இடத்துல இருக்குன்றது முக்கியம். Panruti யில் கல்லூரி இருக்கிறதெல்லாம் ஒரு நல்ல செயலாக எனக்கு தெரியல. அதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ஊக்குவிக்கும், யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஊக்குவிக்கும் இடமா நான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே கல்லூரி கடலூரில் வந்து விரிவுபடுத்தப்பட்டு தரம் உயர்த்தப்பட்டால் அது நல்லாயிருக்கும். படிக்கிற இடமும் முக்கியம். கல்லூரி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி படிக்கிற இடமும் முக்கியம், படிக்கிற ஊரும் முக்கியம். சரி, அந்த கல்லூரி நடக்குமா, உருவாக்கப்படுமா அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் தான். காரணம் என்னென்னா, நிறைய பேர் மறந்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி இருக்கும்போது அப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சுகாதார அமைச்சராக இருந்தார். அப்போ சொல்லிட்டு இருந்தார், கடலூரில் ஒரு க மருத்துவக் கல்லூரி வரும் அப்படின்னு. அந்த உறுதிமொழியெல்லாம் மறந்துட்டானுங்க, எல்லோரும் மறந்துட்டானுங்க. எதிர்கட்சி அப்போ அதிமுககாரன் கூட மறந்துட்டான். அது தட்டி கேட்க கூட எவனும் கேட்கறதில்ல. எல்லாம் எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறது, இந்த கொலை கேஸு கொள்ளை கேஸு இல்லை கற்பழிக்கிற கேஸு, இதை மாதிரி அல்பத்தனமாக இல்லைன்னா இந்த நெய்வேலியில் நகர நிலத்தை வாங்கி கொடுக்குறோன்றது, எங்கே அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதோ, அதாவது குறுகிய காலத்தில் விளம்பரம் கிடைக்குதோ அதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கூட சொல்கிறேன். மீதி ஜாதி கட்சி பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அவங்களாம் கூலிப்படை மாதிரி ஏதாச்சும் கூலி கொடுக்குற இடத்துல மாரடிப்பானுங்க, போராட்டம் நடத்துவானுங்க, விட்டுட்டு போவானுங்க. அதில் ஜாதி கட்சியெலாம் ஒரு கட்சினே சொல்ல மாட்டான், எவன் பண்ணாலும் சரி தான். என்னை பொறுத்தவரைக்கும் கட்சினா தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, அதுக்கு அடுத்தது தேமுதிக சொல்லலாம், அதுக்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சி சொல்லலாம். இதுதான் அரசியல் கட்சிங்கள்லாம் ஒரு கட்சின்னு நான் சொல்லுவேன் இப்போதைக்கு. மீதி எல்லா கட்சியும் சும்மா சரி, நான் அந்த டாபிக் போக விரும்பலை. அந்த கட்சியில் இருக்க இருங்க, அவங்க மாரடிங்க, அவங்க இஷ்டம் அதெல்லாம்.
ஸோ இது மாதிரி கட்சிங்க கூட இது மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளே இருந்த திமுக ஆட்சியில் கடலூரில் மருத்துவக் கல்லூரி கருவ கொண்டு வருவோம், கடலூர் மருத்துவமனையை மேம்படுத்துவோம், அந்த உறுதிமொழியெல்லாம் கண்ணி கண் எல்லாம் மறந்துட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன், இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுது அந்த மருத்துவக் கல்லூரியே காணோம். இப்போ உறுதிமொழி கொடுத்துருக்கிற Panruti கலைக்கல்லூரி, அறிவியல் கல்லூரி வரும்னு பார்த்தாக்க வராது. சும்மா பேப்பரில் இருக்கும், அவ்வளோதான். அதெல்லாம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Panruti யில் இது மாதிரி ஒரு தேவையில்லாமல் கல்லூரி, மோசமான கல்லூரி தேவையில்லை. Panruti கடலூர்லாம் என்ன சொல்லுவோம்னா ஐடிஐ, தொழில்நுட்ப கல்லூரின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஏதாவது இந்த பிளம்பர், எலக்ட்ரீஷியன், கார்பெண்டர், இது மாதிரி தொழிற்கலை அதுக்கான கல்லூரி இருந்ததுன்னு நினைக்கிறேன், இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை விஸ் விஸ் விஸ்தரிக்க விஸ்தரித்து அதில் தேவையான கருவிகளை கொண்டு வந்து நல்ல தொழிலாளிகளை உருவாக்குறதா நல்லது. நல்ல எலக்ட்ரீஷியன், நல்ல பிளம்பர், நல்ல ஆசாரிகள், கார்பெண்டர், இது மாதிரி தொழிலை கொண்டு வந்தால் நிறைய அந்த கட்டுமான தொழிலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இன்னும் பில்டர், கொத்தனார், இது மாதிரிலாம் இதெல்லாம் இந்த நாட்டில் நடக்கிறத சொல்கிறேன். அது மாதிரி ஒரு ஜெர்மனியில் தான் அந்த வல்லுநர்களை, நல்ல தொழிலில் சிறந்தவர்களை உருவாக்குறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது இது மாதிரி தொழில் பயிற்சி பள்ளிக்கூடங்கள் தான். அது சின்ன வயசு, அதாவது எட்டாவது வயசு, அதாவது பன்னெண்டாவது பதிமூணாவது வயசில் அதை ஆரம்பிச்சிடுவாங்க. அது மாதிரி நம்ம நாட்டில் செஞ்சால் நல்லது. இதே மாதிரி நான் இருக்கிற ஒரு பீலிஃபெல்ட், இங்கே வந்து அதுக்கு முன்னே மெடிக்கல் காலேஜ் கிடையாது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே மெடிக்கல் காலேஜ் வந்திருக்கு. அது எப்படி செய்கிறாங்கன்னா, புதுசாக ஹாஸ்பிட்டல் கட்டலை, அந்த யூனிவர்சிட்டிலே அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கட்டியிருக்கிறாங்க மருத்துவக் கல்லூரிக்கு. இந்த இந்த நாட்டில் இந்த ஊரில் யூனிவர்சிட்டி இருக்குது, நாற்பது ஐம்பது வருஷமாகவே இருக்குது. அதில் மருத்துவக் கல்லூரி பல்கலைக்கழகத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. மருத்துவக் கல்லூரி எப்படி இருக்காங்க இருக்குன்னா, அதுக்கு எப்படி மருத்துவமனைகள் இருக்குன்னா, இப்போ பீலிஃபெல்டில் இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற மருத்துவமனை, இன்னும் பக்கத்தில் டெட்மால், பேடர்பான், ஹேர்ஃபோர்டு, இன்னும் நாலஞ்சு ஊருங்க இருக்குது பக்கத்தில். எல்லாம் முப்பது நாற்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குது, தூரத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற மருத்துவமனையெல்லாம் உயர் தரம் உயர்த்தி சிறப்பு சிறப்பு பயிற்சியெலாம் படுற மாதிரி சேர்ப்பு பயிற்சிகள் பண்ணுற சப்ஜெக்ட், அந்த பாடங்கள், சப்ஜெக்ட், அதாவது ஃபேக் ஃபேக்கல்ட்டிஸ், அதாவது ஸ்பெஷாலிட்டிஸ், அந்த ஸ்பெஷல் இந்த surgeries, obstetrics, gynaecology, child, paediatrics, orthopaedics, plastic surgery எல்லாம் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலும் ஒரு ஒரு சிறப்பு தொழிலை ஸ்பெஷாலிட்டியை வலிமைப்படுத்தி ஓவரால் ஒரு யூனிவர்சிட்டினாக்கா அது பீலிஃபெல்ட் இருக்குது. இதே மாதிரி இப்போ விழுப்புரம், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, கடலூர்லலாம் எல்லாம் ஒரே யூனிவர்சிட்டியாக மாற்றி, ஒரே மருத்துவக் கல்லூரியாக மாற்றி, அது ஒரு எல்லா விதமான ஸ்பெஷாலிட்டியும் இருக்கிற மாதிரி உருவாக்குறது, தரத்தை உருவாக்குறது நல்லது. ஊருக்கு ஊர் மெ மெடிக்கல் காலேஜ் தேவையில்லை. இப்போவே அளவுக்கு மீறி மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது வந்து தரங்கட்ட டாக்டருங்களை உருவாக்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். இப்போ இன்னும் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, ஆனால் தரம் அதிகம் இல்லை. நான் எல்லாரையும் குறை சொல்ல, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி புரோஜனம் இல்லாத டாக்டருங்க தான் உருவாக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்தியா ஃபுல்லாகவே. அது வந்து ஒரு வியாபாரம் ஆகிட்டுது. அதுக்கு முன்னே மெரிட்டில் படித்தவங்களுக்கு சில பேருக்கு அந்த போதுமான இடம் இல்லாததால் கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் போய் படித்து அந்த டேலண்ட் வீணாகிறதுக்கு அது பயன்பட்டுது. ஆனால் இப்போல்லாம் வந்து வியாபாரமாக மாறிட்டுது மாறிட்டுது. அதனால் பாதிக்கு பாதி படிக்கிற டாக்டருங்களால் ஒன்றும் பிரயோஜனம் இருக்க மாதிரி தெரியல. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நிறைய பேர் வக்கீல் படிக்கிறதை விட்டுட்டாங்க. வக்கீல் படிக்கிறது ஒரு நல்ல சிறந்த தொழில், சிறந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ். அதை ஏன் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மறந்துட்டாங்கன்னு தெரியல. இப்போ அதையும் தரங்கெட்டு போயிட்டுது. இருந்தாலும் வக்கீல் தொழிலை வந்து சரியான தரமுள்ள கல்லூரியில் படித்து நிறைய வக்கீலுங்க வர்றது உருவாகிறது நம்ம ஊருக்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு ந நல்லது. வக்கீலுங்களுக்கு எப்போயுமே தேவை இருக்கும். டாக்டருங்களுக்கு, வக்கீலுங்களுக்கு, இன்ஜினியருக்கு எப்போயுமே தேவை இருக்கும். அதனால் இந்த மூன்று துறையிலையும் பிள்ளைங்களை படிக்க வைங்க. அதான் என்னுடைய கருத்து சொல்லுவேன். திரும்ப நான் ஸ்டாலின் சொல்கிறத சொல்ல சொல்ல வந்தாக்க இதான். ஸ்டாலின் வந்து இந்த மருத்துவக் கல்லூரியெல்லாம், கடலூர் இருக்கிற மருத்துவக் கல்லூரியெல்லாம் மறந்துட்டு சும்மா தேவையில்லாமல் இன்னொரு காலேஜை உருவாக்குறேன்னு சொல்லி Panruti யில் காலேஜுக்கு உருவாக்குறது இன்னும் அரசியல் ரீதியாக ஒருத்தவங்களை திருப்திப்படுத்துக்கு இருக்கலாம். அதனால் Panruti யில் கல்லூரி வரதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது பணம் வேஸ்ட்டு, அது நடக்க போகிறதும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக ஐடிஐ, ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை, இருக்கிற தொழில்நுட்ப கல்லூரியை அந்த தரத்தை உயர்த்தினா நல்லாயிருக்கும். இதுதான் மொத்தம் பத்து திட்டத்தில் கடலூரில் இருக்கிற பாலம் நல்லது. அறிவியல் கலைக்கல்லூரிக்கு பதிலாக Panruti யில் அது மாதிரி பணத்தை வீணாக்கிறது பதிலாக, அதில் பதினஞ்சு கோடி வீணாக்கிறது பதிலாக கடலூரில் மருத்துவமனை உயர்த்தி கடலூர், சிதம்பரம், விழுப்புரம் எல்லாம் சேர்ந்து ஒரே மருத்துவ பல்கலை பல்கலைக்கழக பல் பல் ஒரு மருத்துவ கல்லூரியாக குறைஞ்சபட்சம் மாற்றி சிறப்பாக உயர்த்துவது நல்லது. மூன்றாவது, இந்த முட்லூர் சேத்தியாத்தோப்பு ரோடு போட்டால் நல்லது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, செய்யலாம். இன்னொரு விஷயமும் பேசணும். ரோடு வரும்போது இப்போ எல்லாமே ரோடை பற்றி மறந்துட்டு, எல்லா ரோடுங்களும் ரோடு வசதிலாம் மறந்துட்டு, மூணு வருஷம் நான் ஆட்சி முடிஞ்சிட்டு நான் நாலாவது வருஷம் முடிய போகுதுன்னு, நாலாவது வருஷம் முடிய போகுது இல்லையா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் நிறைய ரோடு போட்டுட்டு இருக்கிறானுங்க. மருங்கூரில் கூட எதுக்காக ரோடு போடுறானுங்கன்னு தெரியல. எல்லாம் கமிஷன் வாங்கி எலெக்ஷன் செலவு பண்ணுறதுக்காகன்னு தெரியுது, அப்படி தான் தோணுது. நீங்கள் எப்படி கடலூருக்கு ஒன்றும் சொ செய்யாத கடலூர் வீணாக்கலையோ அது மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் மருங்கூருக்கும் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். மருங்கூர் வீணாக்காத இருந்தாலே போதும், உங்களால் வீணாக்க முடியாது. மருங்கூருக்கு வேண்டியது ரெண்டு விஷயம், பள்ளிக்கூடம் இருக்குது, மருத்துவமனை இருக்குது. இந்த ரெண்டு தான் மருங்கூருக்கு தேவைப்படுது. அது ரெண்டும் இருக்குது. வீதியாகவும் நீங்கள் ஒன்றும் மருங்கூர் செய்ய வேணாம். ரோடு கூட போட வேணாம். ரோடே வந்து கல் தர அது தானாகவே இருக்கும். நீங்கள் ரோடை ரோடு போடுறேன்னு சொல்லி கல்லை கொட்டி ரோடு இருக்கிற ரோடை வீணாக்க வேணாம். அதான் செஞ்சு வச்சுருக்கீங்க. அதையும் இல்லாத ரோடு போட்டதாக பில்லு வாங்கியிருக்கீங்க. இப்போ எலெக்ஷன் வரதால ரோடு போடுற மாதிரி கணக்கு காட்டி அதில் கமிஷன் அடிக்க போகிறீங்க. இதில் வந்து நல்லது நடக்க நடக்க போகிறதா எனக்கு தோணலை. இதெல்லாம் எலெக்ஷன் வரும்போது கிட்ட வரும்போது பார்ப்போம். ஆகவே ஸ்டாலின் வந்து செஞ்சதெல்லாம் ஒரு விளம்பரமான தவிர உருப்படியான வளர்ச்சி திட்டம் கிடையாது. அதனால் கல கடலூர் மாவட்டத்துக்கு எந்த உருப்படியான புது திட்டத்தையும் ஸ்டாலின் உருவாக்கலை, செய்ய போகிறதா தெரியல. அதனால் வர தேர்தலில் கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக முழுவதும் இப்போ இருக்கிற அனைத்து எம்ஏக்கள் எம்எல்ஏக்களும் தூக்கி எறியப்பட்டு அவங்க திரும்ப நின்னா நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி யார் திமுக கூட்டணியில் நிற்கிறாங்களோ அனைத்து எம்எல்ஏக்களையும் தோக்கடித்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். அதுக்கான வியூகம் இருக்குது, அதை பற்றி மீண்டும் பேசுவோம்.